மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் 12ஆம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் சுற்றுச்சூழல் பொருளியல் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். சுற்றுச்சூழல் பொருளியல், என்விரான்மெண்டல் economics, இது ஒரு புதிய பாட தலைப்பு. இன்றைய காலகட்டத்திற்கு இந்த சுற்றுச்சூழல் பொருளியல் என்பது தேவையானது மற்றும் அவசியமானது ஒன்றாகிறது. ஆக இந்த சுற்றுச்சூழல் பொருளியல் பற்றி நாம் இங்கு விரிவாக காண்போம். சுற்றுச்சூழலுக்கும் பொருளாதாரத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு என்ன? சுற்றுச்சூழலானது பொருளாதாரத்தை தனக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் மாற்றக்கூடிய சூழலை உண்டாக்குகிறது. அத்துடன் மட்டும் அல்லாமல் இந்த சுற்றுச்சூழல் சில மாசுக்களை பற்றியும் நாம் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். மாசுக்கள் நிலம், நீர், காற்று, ஒலி ஆகிய மாசுக்கள், அந்த மாசுக்களால் ஏற்படக்கூடிய தீங்குகள், அதை எவ்வாறு நாம் நீக்கலாம், அதன் மூலமாக பொருளாதாரத்தில் எந்த விளைவுகளை நாம் சந்திக்கின்றோம் என்பது பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக நீடித்த நிலையான வளர்ச்சி பற்றியும் நாம் இந்த சுற்றுச்சூழல் பொருளாதாரம் பற்றி படிப்பதன் மூலம் நிறைய தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நாம் பாடத்திற்கு உள்ளே செல்வோம். சுற்றுச்சூழல் பொருளியல் என்பது மனிதனின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் இயற்கை சூழலுக்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றி படிப்பது. இயற்கை சூழல் பொருளாதார நடவடிக்கை இரண்டிற்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கின்றது. அந்த தொடர்பு என்ன என்பது பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அடுத்ததாக இதனுடைய முக்கிய குறிக்கோள் என்ன என்றால், இயற்கை வளங்களை மிக சிறந்த முறையில் பங்கீடு செய்வதற்கான கருவிகள் மற்றும் கொள்கைகளை கண்டறிதல், அந்த வளங்களை சந்தையை நோக்கி திருப்புதல். இதுவே இந்த சுற்றுச்சூழல் பொருளியலுடைய முக்கியமான குறிக்கோளாகும். சந்தையில் இயற்கை வளங்கள் நிறைய காண கிடைக்கின்றன. இந்த இயற்கை வளங்களை நாம் சந்தை பொருட்களாக மாற்றுவது எப்படி, அது பற்றி நாம் இங்கு விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்போ நாம சுற்றுச்சூழல் அப்படின்னா என்ன, அது பற்றி பார்ப்போம். சுற்றுச்சூழல் அப்படின்னா என்னங்க, நம்ம சுற்றி நிறைய இருக்குங்க. நீர், நிலம், இயற்கை வளங்கள் இருக்கு, தாவரங்கள் இருக்கு, பருவ கால நிலை இருக்கு, மழை, தட்ப வெப்பம், இப்படி வரிசலா ஒவ்வொன்றும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் சுற்றுச்சூழல். இதோட மட்டும் இல்லை, உயிரினங்கள் இருக்கு, உயிரினங்களுடைய தொகுப்பு, இது எல்லாம் சேர்ந்தது. இந்த தொகுப்பில் உள்ள அனைத்திற்கும் உள்ள ஒன்றுக்கொன்று உள்ள உறவு, இது பற்றி நம்ம பார்க்கிறது தான் பரஸ்பர உறவு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் சுற்றுச்சூழலுங்க. அடுத்து சூழல் அமைப்பு, எக்கோசிஸ்டம். அதாவது உயிருள்ளவை இருக்கு, உயிரற்றவை இருக்கு, இவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு தான் சூழல் அமைப்புங்க.
சுற்றுச்சூழல் பொருளாதாரம், அதுக்கு என்ன பொருள்? சுற்றுச்சூழலுங்கிறதுக்கான பொருள் எப்படிப்பட்டது? சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது பிரச்சனைகள் மற்றும் கொள்கைகளுடைய நிதி தாக்கத்தை பற்றி ஆராயக்கூடியது. கொள்கைகள், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், இதனால் ஏற்படக்கூடிய நிதியுடைய தாக்கம், நிதி தாக்கம், இவற்றை பற்றி ஆராயக்கூடிய ஒரு பகுதி தான் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்குமான இணைப்பு, இந்த ரெண்டுக்குமான இணைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். சமூக, அரசியல், அறவியல், தத்துவ மற்றும் பொருளாதார அமைப்பு முறைகள் மனித வாழ்வினை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளாக உள்ளன. மனிதனுடைய வாழ்க்கை முறையை நம்முடைய சுற்றுச்சூழலே பெருமளவிற்கு தீர்மானிக்கின்றது. பொருளாதாரத்திற்கும் இந்த சுற்றுச்சூழலுக்கும் இடையே ஒரு தொடர்பை விளக்குவதுதான் பொருள்சார் சமநிலை அப்படின்னு சொல்லுவோம். பொருள்சார் சமநிலை அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறோம். அனைத்து விதமான உற்பத்திக்கும் ஆதாரம் இயற்கை தாங்க. இயற்கை தான் அனைத்து விதமான உற்பத்திக்கும் ஆதாரமாக இருக்கின்றது. சோர்ஸ், ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சுற்றுச்சூழல் இருக்கு இல்லைங்களா, ஒரு வரைபடம் ஒன்று பார்க்கலாம். சுற்றுச்சூழலுடைய தரமானது குறைய குறைய ஈடு செய்யக்கூடிய செலவானது அதிகரிக்கும். சுற்றுச்சூழலுடைய தரம், காற்று மாசுபடுகிறது. ஒரு தொழிற்சாலை இருக்கின்றது. அந்த தொழிற்சாலையிலிருந்து கரியமில வாயு காற்றில் கலப்பதன் மூலம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கட்டிடங்கள், மனிதர்கள், விலங்குகள் இவற்றிற்கு நிறைய தீங்குகள் உண்டாகின்றன. குறிப்பாக ஒரு தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நச்சு புகையை ஒருவர் தொடர்ந்து சுவாசிக்கின்றார் என்றால் அவருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகிறது. ஆக அதற்காக அவர் மருத்துவ சிகிச்சை செலவு போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. ஸோ அந்த ஈடு செய்யும் செலவு, சுற்றுச்சூழலுடைய தரம் குறைய குறைய அந்த ஈடு செய்யும் செலவானது அதிகரித்து வருகின்றது என்பதை இந்த வரைபடத்தில் நாம் பார்க்கலாம். அடுத்ததாக நாம் ஒரு விளக்கப்படம் ஃப்ளோ சார்ட் பார்ப்போம். பொருள்சார் சமநிலை அணுகுமுறை, அதாவது இயற்கை சுற்றுச்சூழல் எவ்வாறு தன்னை தானே சமன் செய்து கொள்கிறது என்பது பற்றி பார்க்கலாம். அதாவது அறிவியலில் சொல்வார்கள், ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு வகை ஆற்றல் வேறு வகை ஆற்றலாக மாறும் என்று சொல்வார்கள். Energy can be neither created nor destroyed என்று சொல்வார்கள். அதுபோல இயற்கையில் நிறைய மூலப்பொருட்கள் உள்ளன. இவை உற்பத்தியாளர்களிடம் சென்று பொருட்களாக தம்மை உருமாற்றிக்கொண்டு மூலப்பொருட்கள் முடிவு பெற்ற பொருட்களாக மாறி இது நுகர்வோருக்கு செல்கிறது. நுகர்வோர் அந்த பொருட்களை பெற்று அவற்றை பயன்படுத்துகின்றனர். இதன் மூலமாக உற்பத்தியின் போது நிறைய கழிவுகள் வெளியேறும், பயன்பாட்டிற்கு வரும். பயனுள்ள பொருட்கள், பயனற்ற கழிவுகள் வெளியேறுகின்றது. நுகர்வோர் அவற்றை பயனுள்ள பொருட்களை வாங்கி பயன்படுத்தும் பொழுது அதிலிருந்தும் பயனுள்ள பொருட்களும் பயனற்ற தேவையற்ற கழிவுகளும் வெளியேறும். இவையெல்லாம் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இயற்கை மாற்றிக்கொள்கிறது. அதைத்தான் நாம் இந்த படத்தில் பார்க்கின்றோம். இங்க பாருங்க, மூலப்பொருட்கள் உற்பத்தியாளர்களுக்கு செல்கிறது. உற்பத்தியாளரிடமிருந்து பொருட்கள் நுகர்வோரை நோக்கி செல்கிறது. நுகர்வோருக்கு பொருட்களாக செல்கிறது. உற்பத்தியாளர்களிடமிருந்து இந்த பொருட்கள் மற்றும் கழிவுகள் வெளியேறுவதை இந்த ஃப்ளோ சார்ட்டில் நாம பார்க்கலாம். இந்த கழிவுகள் மீண்டும் மீண்டும் உற்பத்தியாளர்களை வந்து சேர்கிறது. அதுபோல உற்பத்தியாளர்களிடமிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் மீண்டும் உடனடியாக சுத்திகரிக்கப்பட்டு உற்பத்தியாளர்களுக்கு வந்து சேர்கிறது. வெளியேற்றம் செய்யப்படும் நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர் இருவரும் வெளியேற்றும் அந்த கழிவுகள் மீண்டும் சைக்கிளிக்காக ரீசைக்கிள் ஆகி மூலப்பொருட்களாக உற்பத்தியாளர்களுக்கு சென்று சேர்கிறது. இதுவே பொருள்சார் சமநிலை அணுகுமுறை. எந்த ஒரு வளங்களும் வீணாக்கப்படுவதில்லை. வீணடிக்கப்படும் வளங்களாக நாம் கருதப்படுவது கழிவுப் பொருட்களாக செல்வதை மீண்டும் சுழற்சி முறையில் நாம் உரிய ஆக்கப்பூர்வமான பண்டங்களாக, பொருட்களாக, மூலப்பொருட்களாக மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கொள்ள முடியும் என்பதே உண்மை. இப்போ நாம் பார்க்க போகிறது சுற்றுச்சூழல் பொருட்கள். எவையெல்லாம் சுற்றுச்சூழல் பொருட்கள்? சந்தைப்படுத்தப்படாத பொருட்கள் அனைத்தும் சுற்றுச்சூழல் பொருட்கள் என்கிறோம். அதாவது தூய்மையான காற்று, நாம் சுவாசிக்கின்றோமே காற்று, அந்த காற்று, பசுமை போக்குவரத்து உள்கட்டமைப்பு வசதிகள், பொது பூங்காக்கள், ஆறுகள், மலைகள், பசுமை வழிகள், கடற்கரைகள், இன்னும் என்னென்னவோ நாம் காசு செலவழிக்காமல் அனுபவிக்கின்ற அனைத்தும் சுற்றுச்சூழல் பொருட்களாகும். சுற்றுச்சூழல் தரம். சுற்றுச்சூழல் தரம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, சுற்றுச்சூழல் பண்புகளுடைய தொகுப்பாக பார்க்கலாம். அனைத்து விதமான உற்பத்திக்கும் ஆதாரம் என்னங்க? இயற்கை. அடுத்ததாக உயிரினங்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்துவதால் சுற்றுச்சூழலுடைய தரம் என்பது மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னாக்கா, கடலில் வந்து எண்ணெய் கப்பல் வருதுங்க. ஏதோ ஒரு விபத்தின் மூலமாக அந்த எண்ணெய் வந்து கடலில் பரவுதுன்னு சொன்னோம்னாக்கா அங்குள்ள உயிர் வாழ்விகள் அனைத்திற்கும் அந்த சேதத்தை உண்டு பண்ணுது. அங்குள்ள மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதெல்லாம் நம்ம வந்து செய்தித்தாள்களில், தொலைக்காட்சிகளில் பார்க்கிறோம், சரிங்களா? அப்போ அந்த மீன் வளம் பாதிச்சுச்சுனாக்கா அதை அடுத்த நுகர்வோர் யாருன்னு சொன்னோம்னாக்கா நமக்கு அதனுடைய சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் வரும்.
மீன்களுடைய விலைவாசி உயரலாம். இந்த மாதிரி ஆக உயிரினங்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக சுற்றுச்சூழல் தரம் அமைந்து விடக்கூடாது. ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது எக்ஸ்டர்னலிட்டிஸ் என்று சொல்லப்படுகிற புற விளைவுகள். சுற்றுச்சூழலால் சில புற விளைவு ஏற்படுகிறது. புற விளைவுங்கிறது என்னன்னாக்கா, தனிநபர்களுடைய நுகர்ச்சி அல்லது உற்பத்தி சம்பந்தமில்லாத மூன்றாவது நபருக்கு ஏற்படக்கூடிய செலவு அல்லது நன்மை, இதுதான் புற விளைவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம புற விளைவுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு கடை, பக்கத்திலே ஒரு வீடு, கடைக்காரர் உரிமையாளர் வேற ஒருத்தர், வீட்டுடைய உரிமையாளர் வேற ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்குவோம். கடைக்காரர் என்ன செய்கிறாருனாக்கா, தன்னுடைய கடை வாசலில் ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறார் தன்னுடைய கடையினுடைய பாதுகாப்புக்காக. இந்த பாதுகாப்பு அம்சத்தில் அவர் வச்ச அந்த சிசிடிவியுடைய கேமரா கவரேஜ் பக்கத்து வீட்டுக்கார் பக்கமும் அந்த வீட்டுடைய முகப்பு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்கா, அந்த வீட்டு உரிமையாளருக்கும் அது மறைமுகமாக ஒரு பாதுகாப்பை தரும் இல்லைங்களா? இதுதான் புறவிளைவு, நன்மை தரக்கூடியதாக இருக்குது. இதே மாதிரி சில தீமை தரக்கூடிய புற விளைவுகளும் இருக்கும். ஒருவருடைய நுகர்ச்சி மூன்றாவது நபருக்கு தீமை விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியான புற விளைவு வகைகள் மொத்தம் 4. ஒன்று நேர்மறை நுகர்ச்சி புறவிளைவு, இன்னொன்று எதிர்மறை நுகர்ச்சி புறவிளைவு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நேர்மறை உற்பத்தி புறவிளைவு, இது உற்பத்தி நிகழும் பொழுது நடக்கக்கூடியது. அடுத்ததாக எதிர்மறை உற்பத்தி புறவிளைவு. இந்த மாதிரியான 4 விதமான புறவிளைவுகள் இருக்கு. இப்போ நேர்மறை நுகர்ச்சி புறவிளைவு அப்படின்னாக்கா, நுகர்ச்சியின் போது நேர்மறையாக புறவிளைவு ஏற்பட்டுச்சுன்னா அது நேர்மறை நுகர்ச்சி புறவிளைவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பாதுகாப்புக்காக ஒரு நகரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த குடியிருப்போர் அனைவரும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டி, தனியார் பாதுகாப்பை ஏற்படுத்தினார்கள் என்றால் அதனோடு அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஏனைய மக்களுக்கும் குடியிருப்போருக்கும் அந்த பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. இதுவே நேர்மறை நுகர்ச்சி புறவிளைவு என்கிறோம். அடுத்ததாக எதிர்மறை நுகர்ச்சி புறவிளைவு. அதாவது எதிர்மறை நுகர்ச்சி புறவிளைவுக்கு உதாரணமாக ஒருவர் புகைப்பிடிக்கிறார் என்றால் அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய மற்றவருக்கும் அந்த புகையின் சுவாசம் காற்றில் கலந்து அவருடைய நுரையீரலையும் பாதிக்கின்றது. இதுவே எதிர்மறை நுகர்ச்சி புறவிளைவு என்கிறோம். அடுத்ததாக உற்பத்தியில் ஏற்படக்கூடிய புறவிளைவு நேர்மறை.
நேர்மறை உற்பத்தி புற விளைவு. உதாரணமாக ஒருவர் தேனீ வளர்க்கின்றார். அதனால் அவருக்கு தேன் எடுத்து தேன் சேகரித்து பயன் பெறுகிறார். அருகில் ஒருவர் பழத்தோட்டம் அமைத்துள்ளார். இந்த தேனீக்கள் அந்த பழத்தோட்டத்தில் சென்று தேனை உறிஞ்சும் பொழுது மகரந்த சேர்க்கையை உண்டாக்குகிறது. அதன் மூலம் அங்கு அவருடைய தோட்டத்தில் பழங்கள் நன்கு விளைந்திருக்கின்றன. ஆக இந்த தேனீ வளர்ப்பினால் அருகில் உள்ள அந்த பழ பண்ணையில் பழங்கள் நிறைய விளைகின்றன. இதுவே இந்த நேர்மறை உற்பத்தி புற விளைவு என்கிறோம். அடுத்ததாக எதிர்மறை புற விளைவு. ஒரு சிமெண்ட் தொழிற்சாலை உள்ளது. இந்த சிமெண்ட் ஆலையால் அங்கு நச்சு வாயுக்கள் வெளியேறுகின்றன. காற்றில் தேவையில்லாத தூசுக்கள் படர்கின்றன. இவை அருகில் உள்ள விளை நிலங்களுக்கு பாதிப்பை தருகின்றன. நெல் விளைச்சல் குறையலாம். இதுவே எதிர்மறை உற்பத்தி புற விளைவு என்கிறோம். இப்போ நம்ம ஒரு பிக்சர் பார்க்குறோம். புற விளைவு, காற்று எவ்வாறு மாசுபடுகிறது, உர தொழிற்சாலையில் மாசுக்கள் எவ்வாறு உண்டாகிறது, ஒலி மாசு, அது மாதிரி தொழிற்சாலையிலிருந்து கழிவுகள் எவ்வாறு வெளியேறி தீங்கு விளைவிக்கின்றன, கெட்டுப்போன மீன் கழிவுகள், மீத்தேன் வாயு வெளியிடும் பொழுது ஏற்படக்கூடிய புற விளைவுகள், இவற்றை பார்க்கும் பொழுது இந்த புற விளைவினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மாசுபடுதல். அடுத்து நாம் பார்க்க இருப்பது மாசுபடுதல், பொல்யூஷன். எவ்வாறெல்லாம் மாசு ஏற்படும்? மாசு என்றால் என்ன? இயற்கை சூழலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அசுத்தங்கள் சேருவதுதான் மாசுபடுதல்ங்கிறோம். அடுத்ததாக பொல்யூஷன், மாசுபடுதல் பற்றி பார்க்கலாம். மாசு, இயற்கை சூழலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அசுத்தங்கள் சேருவதுதான் மாசு, பொல்யூஷன் என்கிறோம். மாசுபடுதலுடைய வகைகள்: காற்று மாசுபடுதல், நீர் மாசுபடுதல், ஒலி மாசுபடுதல், மண் மாசுபடுதல், நிலம். அதாவது பஞ்சபூதங்கள் சொல்லுவோம் அல்லவா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். நிலம் மாசுபடுதல், நீர் மாசுபடுதல், காற்று மாசுபடுதல், நெருப்பு. நெருப்பு தான் புகை, காற்று. அடுத்தது ஆகாயம். இவ்வாறு மாசுபடுதல் பல்வேறு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் நமக்கு தீங்கு விளைவிப்பவை. முதலாவதாக காற்று மாசுபடுதல் பற்றி நாம் பார்ப்போம். சுற்றுச்சூழலில் தாவரங்கள், விலங்குகள், மனித இனங்கள் ஆகியன உள்ளன. இவற்றுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய அனைத்தும் காற்று மண்டலத்தில் திட நிலையிலோ, திரவ நிலையிலோ, வாயு நிலையிலோ உள்ளன. இவை காற்று வடிவத்திலான பொருட்கள் கலந்திருத்தல், இதுவே காற்று மாசுபடுதல் என்கின்றோம். காற்று மாசுபடுதலுடைய வகைகள்: உட்புற காற்று மாசுபடுதல், வெளிப்புற காற்று மாசுபடுதல். உட்புற காற்று மாசுபடுதல் என்றால் நம்மளுடைய இல்லங்கள், வீட்டிற்குள் தீங்கு விளைவிக்கக்கூடிய அசுத்தங்கள் காற்றில் பரவுவதுதான் காற்று மாசுபடுதல். இப்போ வீட்டில் சமையல் எரிபொருள் இருக்குது, எல்பிஜி, விறகடுப்பு இருக்குது. இதன் மூலமாக காற்று வீட்டிற்குள் மாசு ஏற்படுகிறது. அடுத்ததாக வெளிப்புறத்தில் காற்று எவ்வாறு மாசுபடுகிறது? காற்று மண்டலத்தில் திட, திரவ அல்லது காற்று வடிவிலான அசுத்தங்கள் கலந்திருத்தல். திட, திரவ மற்றும் காற்று வடிவில் அசுத்தங்கள் கலந்திருத்தல். மோட்டார் வாகனத்தில் செல்கிறோம், டூ வீலரில் போகிறோம், டூ வீலரில் நம்ம வெளியில் போகிறோம். அப்போ அதிலிருந்து வெளியேறக்கூடிய வாயு காற்றில் கலந்து மாசை உண்டாக்குகிறது.
உட்புற காற்று மாசு, வெளிப்புற காற்று மாசு இவற்றை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்ததாக காற்று மாசுபடுதலின் காரணங்களை பற்றி பார்க்கலாம். காற்று மாசுபடுதலின் காரணங்களில் ஒன்று வாகனங்கள் வெளியிடும் புகை. அடுத்தது புதைப்படிவ எரிபொருளில் மின்சார திட்டங்கள். அடுத்ததாக தொழிற்சாலையில் வெளியேறும் புகை. அடுத்து கட்டிட கட்டுமானங்கள் மற்றும் வேளாண்மை நடவடிக்கைகள் மூலமாக ஏற்படக்கூடிய மாசு. அடுத்ததாக இயற்கை காரணங்களால் ஏற்படக்கூடிய மாசு. இறுதியாக வீட்டு நடவடிக்கைகள் மூலமாக ஏற்படக்கூடிய மாசு. இப்பொழுது நாம் காற்று மாசுபடுதலுடைய விளைவுகளை பற்றி பார்ப்போம். என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது? முதலாவதாக சுவாச கோளாறு மற்றும் இதய கோளாறு. அடுத்து பூமி வெப்பமடைகிறது. மேலும் பார்த்தீர்கள் என்றால் அமில மழை. அடுத்ததாக தூர்ந்து போதல், வனவிலங்குகளுடைய எண்ணிக்கை குறைதல், ஓசோன் மண்டலம் பலவீனமடைதல், மனித இன சுகாதார பாதிப்புக்கு ஆளாதல். இவற்றை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சுவாசம் மற்றும் இதய கோளாறு. சுவாசிக்கும் தரத்தில் இல்லாத காற்று மூச்சு திணறலை நமக்கு ஏற்படுத்துகிறது, இதய கோளாறை உண்டாக்குகிறது. இதன் காரணமாக புற்றுநோய் போன்ற நோய்கள் உண்டாகிறது. குழந்தைகளுக்கு சொல்லப்போனால் ஆஸ்துமா மற்றும் நிமோனியா போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அடுத்து குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகின்ற புவி வெப்பமடைதல். காற்று மண்டலத்தில் வளிமண்டலத்துடைய வெப்ப அளவு மிக அதிக அளவில் உயர்கிறது. இதனால் துருவ பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகுகின்றது. கடலுடைய நீர்மட்டம் மேலும் மேலும் உயர்கிறது. இதனால் சில நிலப்பகுதிகள் கடலில் மூழ்கும் அபாயம் உள்ளது. உயிரினங்கள் இடம் மாறும் சூழல் ஏற்படுகிறது, அழியவும் செய்யலாம். ஆக இந்த மாதிரி அந்த பனிப்பாறைகள் உருகும் பொழுது சில தீவுகளுடைய பரப்பளவும் சுருங்குகின்றது. இவை அனைத்தும் புவி வெப்பமடைதலால் ஏற்படக்கூடிய விளைவுகளாகும். அடுத்ததாக சொல்லப்போனால் அமிலமழை.
சுற்றுச்சூழலில் நைட்ரஜனுடைய மற்றும் சல்பர் ஆக்சைடுடைய அளவு அதிகமாக கலப்பதால் அமிலமழை பெய்யும். அமிலமழையால் மனிதனுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு, செடி கொடிகள் அனைத்து உயிரினங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுகிறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலக சுகாதார நிறுவனம் இருக்குங்களா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, உலக அளவில் ஒவ்வொரு நாளும் 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகள் 93% பேர், 93%, அதை பில்லியனில் சொல்லணும்னாக்கா 1.8 பில்லியன் இந்த மாசுபட்ட காற்றை சுவாசிக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுது, மோசமான இடர்பாடுகளுக்கு உள்ளாகின்றனர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? உலக சுகாதார நிறுவனம்.
காற்று மாசுபடுதலை நாம் எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? How to control the air pollution. First point, மக்கள் வசிக்காத இடங்களில் ஆலைகளை அமைக்க வேண்டும். ஒரு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்றால் அது எந்த விதமான தொழிற்சாலை, அதிலிருந்து எந்த விதமான நச்சு கழிவுகள் வெளியேறும், திட நிலையிலா, திரவ நிலையிலா, வாயு நிலையிலா. பெரும்பாலும் பார்த்தீர்கள் என்றால் வாயு நிலையில் உள்ள நச்சுக்கள் பறந்து விரிந்து அந்த பகுதியை இலகுவாக ஆக்கிரமிக்கும். ஸோ மக்கள் வசிக்காத இடங்களில் இந்த தொழிற்சாலை காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கும் என்று கருதுவோம் என்றால் அந்த தொழிற்சாலைகள் கண்டிப்பாக மக்கள் வசிக்காத இடங்களில் அமைத்திடல் வேண்டும். அடுத்ததாக ஆலைகளுடைய புகைப்போக்கிகளில் தொழில்நுட்பத்தை, சிம்னிஸ், இப்போ வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்னிஸ் வச்சுருக்கிறோம். அது இந்த புகையை உறிஞ்சி தன்னகத்தை சுருக்கி கொள்கிறது, அந்த வாயுக்களை வெளியே விடுவதில்லை. அதுபோல சிம்னிஸ் புதிய தொழில்நுட்பங்களை நாம் பயன்படுத்துதல் வேண்டும். அடுத்ததாக தொழிற்சாலைகள் அமையும் இடங்களில் இந்த கரியமில வாயுவுடைய அளவு அதிகமாக இருக்கும். அவற்றை திரும்பவும் உயிர் வழியாக, பிராணசக்தியாக, ஆக்சிஜனாக மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நிறைய மரங்களை நட வேண்டும். ஆலைகளை சுற்றி மரங்களை நட வேண்டும். எல்லா இடங்களிலுமே நாம் மரங்களை நட வேண்டும். அடுத்ததாக மரபு சாராத எரிபொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். LPG, liquid petroleum gas. வீடுகளில் சிலிண்டர் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, கேஸ் சிலிண்டர், அதில் அடைக்கப்பட்டுள்ள வாயு LPG, அந்த வாயுவை பயன்படுத்துறது. அடுத்ததாக மீத்தேன், பயோகேஸ், சாண எரிவாயு இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் நாம் காற்று மாசை கட்டுப்படுத்தலாம். அடுத்து பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது, இதன் மூலமாகவும் காற்று மாசை நாம் குறைக்கலாம், கட்டுப்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழிற்சாலை, உதாரணத்துக்கு இப்போ லிக்னைட் கார்பரேஷன் எடுத்துக்குவோம், நெய்வேலி. அங்கே நிறைய குவார்ட்டர்ஸ் இருக்கும். அதில் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஒரே இடத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு கேப்ஸில் அந்த ஒரு 10 பேரும் சேர்ந்து செல்லும் பொழுது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவங்க போகலாம், ஆளுக்கு ஒரு வாகனத்தில் டூ வீலரில் போகலாம். அதை விட பெட்டர் இந்த பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது காற்று மாசை வந்து பெருமளவு நாம் குறைக்க முடியும். இன்னும் சொல்ல போனோம்னாக்கா கணவன் மனைவி 2 பேருமே ஒரு வீட்டில் வந்து பணிக்கு போவாங்க. அப்போ போகிறப்ப கணவர் வந்து தன்னுடைய பைக்கிலேயோ அல்லது கார்லேயோ கொண்டுட்டு போய் மனைவியை ட்ராப் பண்ணிட்டு தன்னுடைய பணிக்கு போகலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை மாதிரி செய்யணும். இதுதான் வந்து ஒரு பொது போக்குவரத்து. இந்த மாதிரியான உத்திகளை கையாண்டு நாம் காற்று மாசை கட்டுப்படுத்த முடியும். காற்று மாசுபடுதல் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக நீர் மாசுபடுதல் பற்றி பார்ப்போம். வாட்டர் பொல்யூஷன். உயிரினங்களுக்கு ஆபத்தான உடல் நலனை கெடுக்கக்கூடிய சக்திகளையோ பொருட்களையோ மனிதன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நீர்நிலைக்குள் செலுத்துவதுதான் நீர் மாசுபடுதல், வாட்டர் பொல்யூஷன். இந்த நீர் மாசை 4 விதமாக நம்ம வந்து வகைப்படுத்தலாம். ஒன்று, நிலத்தடியோடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய நீர் மாசுபடுறது. அடுத்ததாக நிலத்தடி நீர் மாசுபடுதல், கிரவுண்ட் வாட்டர் பொல்யூஷன். அடுத்தது நுண்ணுயிரியல் மாசுபடுதல். அடுத்ததாக ஆக்சிஜன் குறைபாடு மாசுபடுதல். இப்போ நம்ம நீர் மாசுபடுதலில் எப்படிலாம் வந்து இந்த பொல்யூஷன் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஏராளமான குப்பை கழிவுகள் வந்து நீர்நிலைகளில் கொட்டியிருக்காங்க பாருங்கள் ஃபர்ஸ்ட் பிக்சரில். இதன் மூலமாக நீர் மாசுபடுது. இன்னொரு பக்கம் வந்து கால்நடைகள் அந்த குளத்தில் இறங்குது, அதன் மூலமாக நீர் மாசுபடுது. அடுத்ததாக ஆலையிலேருந்து கழிவுகள் வந்து அந்த நீர்நிலையில் விழுவுறதை பார்க்குறோம் லாஸ்ட் பிக்சர் பாருங்கள். இதன் மூலமாக இவ்வாறு வந்து நீர் வந்து பல்வேறு வகையிலையும் மாசடைகிறது. இந்த நீர் மாசுக்கான காரணங்கள், வாட்டர் பொல்யூஷன் அது எப்படி ஏற்படுது? கழிவு நீர், தேவையற்ற நீர் இவற்றை வெளியேற்றுவதன் மூலமாக. அதுக்கப்புறம் இந்த சாலிட் வேஸ்ட்டை டம்ப் பண்ணுறோம், நீர்நிலையில் கொண்டுட்டு போய் திட கழிவுகளை குவித்தல், ஆலை கழிவுகளை கொண்டு போய் கொட்டுறது, எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிறது. நான் சொன்னேன் இல்லைங்களா, கடலில் இந்த கப்பல் எண்ணெய் வந்து சிந்தும் பொழுது நீர் மாசுபடுதுன்னு சொன்னோம்ல, அது மாதிரி எண்ணெய் சிந்துதல். அடுத்தது ஆசிட் ரெயின்ஃபால், அமில மழை பொழிதல், புவி வெப்பமடைதல், குளோபல் வார்மிங், அதன் மூலமாக நீர் மாசுபடுது. அடுத்ததாக நீர்நிலைகளில் பிராணவாயு நீக்கம், இதன் மூலமாகவும் மாசுபடுகிறது. நீர் மாசுடைய விளைவுகள் என்னென்ன? நீர்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் இறந்துவிடும். நீர் மாசுபடும் பொழுது அவற்றுள் வாழக்கூடிய சின்ன சின்ன உயிரிகள் முதல் பெரிய மீன்கள் வரைக்கும், திமிங்கிலம் வரைக்கும் உயிரினங்கள் இறப்பு நிகழ்கிறது. இயற்கையான அந்த உணவு சங்கிலி சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபுட் செயின், அது இடைநிறுத்தப்படுகிறது. அடுத்தது நோய்கள் பரவும். நீர் மூலம், நீர் மாசின் மூலம் நோய்கள் ஏராளமாக பரவுகின்றன.
நீர் மூலம் பரவக்கூடிய நோய்கள் அதிகம். டைஃபாய்டு, மலேரியா, வயிற்றுப்போக்கு, மஞ்சள் காமாலை, டெங்கு காய்ச்சல், இதெல்லாம் நோய்கள் நீரின் மூலமாக ஏற்படுகின்றது. நீர் மாசின் மூலமாக. நீர் மாசினை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? ஒருங்கிணைந்த நீர் நிர்வாக நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நீர் மாசை நாம் கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக குளங்கள், குட்டைகளில் நீர் தேங்கி நிற்கும். அவ்வாறு தேங்கி நிற்காமல் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்திட வேண்டும். அதன் மூலமாகவும் நாம் நீர் மாசை கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் கால்வாய்கள், வடிநீர் கால்வாய்ன்னு சொல்லுவோம், டிரைனேஜ் பராமரிக்கணும். மழைக்காலங்களில் டிரைனேஜ் எல்லாம் அடைப்பு ஏற்பட்டு நீர் தேங்கும், கொசு உற்பத்தியாகும், நீர் மாசு ஏற்பட்டு காலாரா நோய் பரவும், டெங்கு காய்ச்சல் இந்த நோய்கள் பரவும். ஆக வடிநீர் கால்வாய்களை நாம் முறையாக பராமரித்தல் வேண்டும். அடுத்ததாக கழிவு மற்றும் சாக்கடை நீரை சுத்தப்படுத்தும் அமைப்புகளை நிறுவுதல். கழிவு நீர் மற்றும் சாக்கடை நீரை சுத்தப்படுத்துறது, ரனவபிள் சோர்ஸாக மாற்றுறது, திரும்பவும் ரீயூஸ் பண்ணுற மாதிரி இந்த கழிவு நீரை நாம் மாற்றுவது. பெரிய நகராட்சிகளில் பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிறது. அந்த பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலம் இந்த கழிவு நீர் சுத்திகரிக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சுத்திகரிக்கப்பட்டு அந்த வயல்வெளிகளுக்கு, விளை நிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அடுத்ததாக தொடர்ந்து நீர் ஆதாரங்கள் மற்றும் கழிவு நீரை கண்காணித்தல். நீர் ஆதாரங்களை நாம் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கணும், கழிவு நீரையும் கண்காணிச்சிட்டு இருக்கணும். இதன் மூலமாக நீரின் மூலம் ஏற்படக்கூடிய மாசை கட்டுப்படுத்த முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டவிரோதமாக நீர்நிலைகளில் கழிவுகளை கொட்டுவோர் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் விதமாக நம்மளுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நீர் மாசு ஏற்படுவதை நாம் கட்டுப்படுத்த முடியும். மாணவர்களே, இதுவரைக்கும் நம்ம சுற்றுச்சூழல் பொருளியல் அப்படிங்கிற பாடத்தில் சில பகுதிகளை பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னாக்கா புற விளைவுகள்னா என்ன பார்த்தோம். அடுத்தது மாசுடைய வகைகளில் நீர் மாசு மற்றும் காற்று மாசு இவை இரண்டையும் பார்த்தோம். அடுத்து வரும் வகுப்பில் நம்ம ஒலி மாசு, அடுத்ததாக நில மாசு இவற்றை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக இந்த சுற்றுச்சூழலால் நமக்கு நீடித்த நிலையான வளர்ச்சி அடைவதற்கான வழிவகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம் என்று கூறி இத்துடன் இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.